அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவருடைய குருவாக இருந்த காலாங்கிநாதர் பெருமான் அருளி செய்த உன்னதமான ஞான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். வாசி பழகக்கூடியவர்களுக்கு சித்தர் பெருமக்களுடைய நூல்கள் எப்போதுமே கைவிளக்காக இருந்து வழிகாட்டக்கூடியவை. அந்த வரிசையிலே எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை நாம் வாசித்திருக்கிறோம். காலாங்கிநாதருடைய பாடல்கள் மிகவும் நுணுக்கமாகவும் எளிமையாகவும் அழகாகவும் நமக்கு வாசியை பற்றி புரியப்படுத்துகின்றன. இன்றைய பதிவிலேயும் அதி உன்னதமான வாசி குறித்தான நுணுக்க கருத்துக்களை காலாங்கிநாதர் சொல்ல கேட்கலாம். வெளியான பிரம்மாதி லோகத்துள்ளே வேனபடி தெரிவார்கள் ஒன்றே சூட்சம். வழியான சூட்சம் அது என்ன என்றால் மார்க்கமுடன் சொல்லுகிறேன் அகார தீட்சை. ஒளியான தீட்சையிலே மனதை வைத்து உறுதியுடன் அமுதரச பானம் கொண்டால் கழியாது தேகமது காந்தி மீறும் கருணையுடன் எந்நாளும் வாழலாமே. பிரம்மாதி லோகத்துள்ளே வேனபடி திரியக்கூடிய ஆற்றல் ஒருவருக்கு கிடைக்கும். நாம் வாழ்ந்திருக்கும் இந்த பூமி மட்டுமே நமக்கானதாக நமக்கு தெரிகிறது. ஆனால் எண்ணற்ற உலகங்கள் இருக்கின்றன என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதிலும் காலாங்கி சித்தர் பற்பல அண்டங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய அதிசயங்களை எல்லாம் கண்டு வந்து தன்னுடைய பிரதம சீடராகிய போகருக்கு அறிவித்தார். காலாங்கிநாதர் சொன்ன அதிசயங்களை கேட்ட போகமாமுனிவர் தானும் பற்பல அண்டங்களுக்கு சென்று காலாங்கிநாதர் சொன்ன தத்துவங்கள் கருத்துக்கள் உண்மை என்பதை புரிந்து கொண்டதாக தன்னுடைய போகர் 7000 என்கிற நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். பிரம்மாதி லோகங்கள் பூமி அல்லாத வேறு பல உலகங்களும் இருக்கின்றன. அந்த உலகங்களுக்கெல்லாம் சென்று உலவி வர முடியும், அப்படிப்பட்ட ஆற்றலை மனிதர்களால் பெற முடியும் என்று காலாங்கிநாதர் சொல்லுகிறார். அது எப்படி சாத்தியமாகும்? பூமிக்கு அப்பால் இருக்கக்கூடிய வேறு உலகங்களுக்கு செல்வதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்றால் இருக்கிறது என்று காலாங்கிநாதர் குறிப்பிடுகிறார். அந்த மார்க்கங்களை அறிந்து கொண்ட காரணத்தாலேயே போகமாமுனிவர் பற்பல அண்டங்களை சென்று சுற்றி பார்த்து வந்திருக்கிறார் என்பதை காலாங்கிநாதருடைய இந்த பாடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஒரே ஒரு சூட்சுமம் இருக்கிறது, அது என்ன தெரியுமா? அகார தீட்சை.
அகாரம் என்பது சந்திரகலையை குறிக்கிறது. இந்த வார்த்தை நமக்கு புதிதல்ல. ஏற்கனவே எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசித்து இந்த அகாரம் என்பதை பற்றி நாம் விரிவாகவே பலமுறை பேசிவிட்டோம். அது காரணமாக இந்த அகார தீட்சை என்பது நமக்கு புதிதான ஒரு வார்த்தை அல்ல. இந்த அகார தீட்சை என்பதை சரியாக ஒருவர் பயன்படுத்தி பழகிவிட்டார் என்றால் பற்பல அண்டங்களுக்கு சென்று உலவி வர முடியும் என்று காலாங்கிநாதர் குறிப்பிடுகிறார். ஒளியான தீட்சையில் மனதை வைக்க வேண்டும். ஒளியான தீட்சை என்பது எது? சுழுமுனை மத்தியத்திலே மனத்தை வைப்பது. சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டு காற்றுகள் ஒன்றோடு ஒன்று மோதும் போது வெப்பம், பிரகாசம் என்பது ஏற்படுகிறது. அந்த பிரகாசம் ஏற்படக்கூடிய இடம் சுழுமுனைத்தானம். அந்த சுழுமுனைத்தானத்திற்கு லலாடக்கண், நெருப்புக்கண் என்றெல்லாம் சித்தர்கள் பெயர் கொடுக்கிறார்கள். மூன்றாவது கண் என்றும் இந்த கண்ணே அறிவிக்கப்படுகிறது. அந்த பிரகாசம் பொருந்திய சுழுமுனை மத்தியத்திலே மனத்தை வைத்து அகார தீட்சை, அதாவது சந்திரகலையை அதிகப்படுத்தி சூரியகலையை சற்று தாழ்த்தி மனதை ஆடாமல் அசையாமல் புருவ மத்தியத்திலே நிலைநிறுத்தி பார்த்தால் அப்போது அமுதரசபானம் என்பது சிரத்தின் உள்ளிலே இருந்து இறங்கி வரும். அமுதரசபானத்தை இறக்கி அருந்துவதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி அகார தீட்சை மட்டுமே. சந்திரகலையை சரியாக பயன்படுத்தினால் மட்டுமே இந்த அமுதபானத்தை அருந்த முடியும். இந்த அமுதபானத்தை அருந்திவிட்டால் நம்முடைய தேகம் பிரகாசமான தேகமாக மாறிப்போகும். ஐந்து பூதங்களையும் மனம் விரும்பியபடியாக மாற்றியமைக்கக்கூடிய வல்லமையை யோகசாதகன் பெற்றுவிட முடியும். இப்படி ஐந்து பூதங்களையும் ஆட்டி வைக்கக்கூடிய ஆற்றலை பெற்ற பிறகுதான் அண்டங்களுக்கு சென்று அங்கே இருக்கும் அதிசய காட்சிகளை பார்க்கக்கூடிய பக்குவம் என்பது நமக்கு வந்து சேரும். ஆக அண்டங்களை சுற்றி பார்ப்பதற்கும் அங்கே இருக்கும் அதிசயங்களை அறிந்து கொள்வதற்கும் நம்முடைய தேகம் பக்குவப்பட்டிருக்க வேண்டும். பக்குவப்படாத தேகத்தை கொண்டு மற்ற அண்டங்களுக்கு செல்ல முடியாது. அப்படி செல்ல வேண்டும் என்றால் அகார தீட்சை என்கிற சந்திரகலையை உறுதியாக நடத்தி புருவ மத்தியத்திலே பிரகாசத்தை அதிகரித்து சிரத்திலே இருந்து அமிர்தத்தை இறக்கி உண்டுவிட்டால் அதன் பிறகு தேக பிரகாசம் என்பது அதிகரிக்கும். அந்த தேகம் அழியாத தேகமாக மாறும். அப்படி அழியாத தேகமாக மாறியிருந்த அந்த தேகம் சூட்சும தேகமாகவும் மாறிவிடும். சூட்சும தேகமாக மாறிய பிறகு மனதால் நினைத்த மாத்திரத்திலே நினைத்த அண்டத்திலே நம்முடைய சூட்சும தேகம் நம்மை கொண்டு போய் சேர்க்கும். அங்கே போன பிறகு மறுபடியும் ஐந்து பூதங்களை ஒருங்கிணைத்து உருவத்தை மாற்றியமைத்து அங்கே பயணிக்க முடியும்.
இது மிகவும் அற்புதமான ஒரு விடயம். பூமியிலே இருக்கக்கூடிய சாமானிய மனிதனுடைய உடலை அணுக்களாக பிரித்து ஒளியாக மாற்றி அந்த ஒளி வேகத்திலே பயணித்து வேறு அண்டங்களுக்கு சென்று மறுபடியும் அந்த ஒளியை ஒன்றாக இணைத்து உருவம் எடுத்து உலவி வர முடியும் என்று காலாங்கிநாதர் சொன்னால் உங்களுக்கு கேட்பதற்கு ஆச்சரியமாக இருக்கும், நம்ப முடியாத ஒன்றாகவே இருக்கும். இது பற்றி நம்முடைய முந்தைய பதிவுகளிலே நாம் சொல்லியிருந்த ஒரு அனுபவ விளக்கத்தை இங்கே சொல்லுவது பொருத்தமாக இருக்கும். ஏற்கனவே பலமுறை கேட்டிருந்தாலும் கூட இங்கே இதை மறுபடியும் சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. கிரியா யோகத்தை இந்த உலகத்திற்கு முழுமையாக வெளிப்படுத்தி தந்த மிகப்பெரிய குரு என்றால் அவர் பரமஹம்ச யோகானந்தர் தான். அந்த பரமஹம்ச யோகானந்தர் தன்னுடைய குருவாகிய யுக்தேஸ்வர் சமாதி கொண்டான பிறகு அவருடைய திருமேனியை பார்க்க முடியவில்லையே என்று வருந்தி இருந்த போது அவர் அமர்ந்திருந்த அறையின் சாளரத்தின் வழியாக மின்மினி பூச்சி வடிவத்திலே வந்த மெல்லிய ஒளி பிரகாசம் என்பது மெல்ல மெல்ல முழு உருவம் எடுத்து அந்த உருவம் யுக்தேஸ்வர் கிரி என்கிற தன்னுடைய குருவாக மாறியதை அவர் பார்த்ததாக சொல்லியிருந்தார். எலும்பு தசை தோல் போர்த்திய முன்பு நீ பார்த்த அதே உடலோடு வந்திருக்கிறேன், சந்தேகம் இருந்தால் வந்து தொட்டுப்பார் என்று அவர் சொல்லியதாகவும் அந்த நூலிலே நாம் பார்த்தோம். இங்கே காலாங்கிநாதர் சொல்லக்கூடிய இந்த நிலையை யுக்தேஸ்வர் கிரி அனுபவபூர்வமாக தன்னுடைய சீடனாகிய பரமஹம்ச யோகானந்தருக்கு காட்டிக் கொடுத்தார் என்பதை இப்போது ஒப்பிட்டு பாருங்கள். தேகத்தை விரும்பியபடியாக இஷ்டப்பட்டபடியாக மாற்றியமைக்க முடியும் என்பதை யுக்தேஸ்வர் கிரி நிரூபித்து காட்டினார். இப்படி நடைமுறை வாழ்க்கையிலே நமக்கு முன்பு ஞானத்தை அறிவித்தவர்கள் மூலமாக சித்தர் பெருமக்கள் சொல்லியிருந்த கருத்துக்கள் உண்மை என்பதை நாம் ஒப்பீடு செய்து ஒப்புக்கொள்ள முடியும். சித்தர்கள் கருத்துக்கள் எப்போதும் பொய்யாவதில்லை என்பதை இப்பாடல் வாயிலாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. வாழ்வதற்கு அமுதரச பானம் கொண்டால் வாசி என்ற ஆவி அது பிரகாசிக்கும். கால் வைக்குமே வலுக்கும் கண் துலங்கும். கமல மலர் அமுதரசம் கசிந்து காணும். மேல் வெளுக்கும் மெஞ்ஞான தீபம் காணும். மெஞ்ஞான தீபம் அது தெரியாதையா, ஆழ்வதற்கு குரு உதவி அதிகம் உண்டாம். அகாரம் என்ற மந்திரத்தை அறிந்து மாறே. அகாரம் என்று சொல்லப்பட்ட இந்த ஒன்று மந்திரமாக மாறுகிறது. இந்த மந்திரம்தான் பேசாத மந்திரம், அஜபா மந்திரம் என்பதும் இதுதான். உச்சரிக்காத மந்திரம், ஜெபிக்காத மந்திரம். இந்த உலகிலே நீடு வாழ்வதற்கும் உடலை பக்குவப்படுத்தி பற்பல அண்டங்களுக்கு சென்று வருவதற்கும் அமுதரச பானம் உட்கொண்டாக வேண்டும். அமுதரச பானம் என்பதை உட்கொள்வதற்கு வாசி என்கிற காற்றை, அதாவது சந்திரகலை சூரியகலையை ஒன்றாக இணைத்து புருவ மத்தியத்திலே நிலைநிறுத்தி எப்போது சந்திரகலையை உயர்த்த வேண்டும், எப்போது சூரியகலையை உயர்த்த வேண்டும், இப்படி கால் மாறி ஆடக்கூடிய இந்த தாண்டவத்தை, சிவதாண்டவத்தை, நடராஜ தாண்டவத்தை அறிந்து கொண்டு விட்டால் அதன் பிறகு நம்முடைய தேகம் வலுவாகி போகும், கால் வலுக்கும், அதாவது சந்திரகலை சூரியகலை பலத்து போகும், கண் பார்வையிலே தீட்சண்யம் பெருகும், பகலிலே நட்சத்திரங்களை காணக்கூடிய ஆற்றலை சித்தர்கள் இப்படித்தான் பெற்றார்கள். அமுதரசம் என்பது சிரத்தின் உள்ளே இருந்து கசிந்து இறங்கி வரும். அது எப்போது இறங்கும்? கமலமலர் எப்போது வாய்க்கிறதோ அப்போது அமுதரசம் இறங்கும். கமலமலர், தாமரை மலர். எதற்காக தாமரையை சொல்ல வேண்டும்? தாமரையிலே எண்ணற்ற இதழ்கள் இருப்பதைப் போல ஜீவஜோதி என்பது பற்பல இதழ்களை கொண்டு பிரகாசிக்கக்கூடிய நிலையை பெறும். அப்போதுதான் அமுதரசம் கசிந்து இறங்கி வரும். இந்த நிலை ஏற்படும் போது தேகமும் பிரகாசத்திற்கு மாறும். உண்மையான மெஞ்ஞான தீபம் என்பது சிரத்தின் உள்ளே பிரகாசிக்க ஆரம்பிக்கும். ஆனால் அந்த மெஞ்ஞான தீபத்தை வெளியிலே இருந்து எவராலும் காண முடியாது. தலையை திறந்து பார்த்தாலும் அதன் உள்ளே இருக்கிற தீபத்தை காண முடியாது. இந்த தீபம் உணரக்கூடியதாக இருக்கிறதே அல்லாது உணர்த்தக்கூடியதாக இல்லை. இதை சாதித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நினைத்தபடி எல்லோராலும் சாதித்துக் கொண்டு விட முடியுமா? இதோ இங்கே காலாங்கிநாதருடைய ஞானப்பாடலை வாசித்து சொல்லிவிட்டேன். இதை காது கொடுத்து நீங்கள் கேட்டுவிட்டீர்கள். இது மட்டும் போதுமா? வென்றுவிட முடியுமா? நிச்சயமாக இல்லை. இதற்கு குரு உதவி அவசியம் தேவையாக இருக்கிறது. ஏற்கனவே இந்த கலையிலே வெற்றி பெற்றவர்களுடைய உதவி தேவையாக இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் குருமார்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக முறைப்படி தீட்சை பெற்று ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி சந்திரகலை சூரியகலையை மாற்றி மாற்றி ஏற்றி இறக்கக்கூடிய அந்த அதிசயத்தை பழக வேண்டியதுதான். அகாரம் என்கிற மந்திரத்தை சரியாக அறிந்து பழகிவிட்டால் அதன் பிறகு உங்களுக்கு பக்குவம் என்பது வந்திருக்கிறதா என்பதை சோதிப்பதற்கு சித்தர் பெருமக்கள் வருவார்கள். அவர்கள் வந்து பார்த்தபோது தன்னுடைய சீடன், தன்னுடைய மைந்தன் பக்குவம் பெற்றிருக்கிறான் என்று புரிந்து கொண்டு விட்டால் கரம் கொடுத்து கையிலாக கொடுத்து ஏந்தி நம்மை மேல்நிலைக்கு இட்டுச் செல்வார்கள். இதை நம்ப வேண்டும். குருமார்கள் உதவியில்லாமல் எதுவும் சாத்தியமில்லை என்பதை மீண்டும் ஒரு முறை காலாங்கிநாதருடைய இந்த பாடல் வாயிலாக நாம் உறுதி செய்து கொள்கிறோம். அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமக்கள் பாடலை வாசித்தால் மாத்திரம் ஞானம் கிடைத்து விடாது. முறையான குரு அமைய வேண்டியது அவசியமாகிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.